ஏய் சாந்து பொட்டும் சந்தன பொட்டும் எடுத்து வச்சுக்க வச்சுக்கம்மா. அட சாணி நல்லா கேக்கு மாதிரி பூ போல வந்துருச்சே. இப்படி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதி மாடு பீச்சு போட்டு வச்சிருக்குது, அதெல்லாம் அள்ளுறதுக்குள்ளே தான் போதும் போதுன்னு ஆகி போகுது.
அட நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, என்னைய கொண்டு வந்து இப்படி சாணி எல்லாம் வச்சுட்டாங்களே. இதுக்குதான் இந்த லட்சு பெரிய பொண்ணு சவகாசம்லாம் வைக்காம இருக்கணுங்கிறது. ஓடி ஓடி எல்லாருக்கும் உதவி செய்யன்னு கடைசியில நம்மள சாணி எல்லாம் வச்சுட்டாளுவே. இந்த மாட்டெல்லாம் ஒரு வழியா பத்தி தள்ளி விட்டு இந்த இடத்த பெருக்கி கிளீன் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆகி போச்சு. இனிமே இதை வேற அள்ளணுமா நினைச்சாலே ஆக்கு வாந்தி வருது. கேசாட்டிக்கு நம்ம பாட்டுக்கு எல்லா இடமும் கூட்டி வச்சுட்டா என்ன, லட்சுமி அக்கா வந்து அள்ளட்டும்னு. ஆமா, நம்ம கையெல்லாம் இதெல்லாம் அள்ளணும்னா நம்ம கையெல்லாம் சாணியாகி அசிங்கமாயிரும். இவ்வளவு தூரம் பெருக்குனதே பெரிய விஷயம். நான் என் வீட்டிலே இப்படிலாம் வேலை செய்ய முடியேன். நம்ம பாட்டுக்கு அடுத்த இடம் போய் பெருக்குவோம்.
அட எவ்வளோ அது பெருக்கி கூட்டி வச்சுட்டு அள்ளாம போறது? சாணியெல்லாம் உன் பிரியனா வருவேன் அள்ளுலா.
அட இவ வேற பாத்துட்டாளா? அப்பவே இவள சொன்னேன்னு இவ நம்மள சொல்றாள.
ஒழுங்கு மரியாதை இப்ப நீ அதை அள்ளுலன்னு வையி, மூஞ்ச கொண்டு சாணியில வச்சு முக்கிருவேன் பத்துக்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடம் லட்சுமி அக்கா பிரிச்சு கொடுத்தாவல்ல, ஒழுங்கா சண்டை போடாம அள்ளுங்க சாணியன்னு. இப்ப என்ன கூட்டி வச்சுட்டு போயிட்டே இருக்க?
பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு, நான் வேணா எல்லா இடமும் பெருக்கி தரேன் பெரிய பொண்ணு, நீ அள்ளிரு.
ம் நக்கு, அதுக்கு வேற ஆளை பாரு.
ஹம் சாணி தானே, நானே அள்ளிக்கிட்டுறேன், ரொம்ப ஓவரா பண்ணாத. சாணி அள்ளுறது என்ன பெரிய கம்ப சுத்துறமா? அள்ளி போட்டுட்டு பெரிய சோப்பு போட்டு கையை கழுவுனா முடிஞ்சு வச்சு. நானே அள்ளுறேன். ஐயோ சாப்பிடும்போது கையெல்லாம் வாட அடிக்குமோ, வழி இல்லை. அழகான பூ போல கையை வச்சு நான் சாணி எல்லாம் போறேன். எப்படியோ பெருக்கி கிறுக்கி சாணி கீணின்னு எல்லாம் அள்ளியாச்சு. ஏலா நீங்கள் வந்து மாட்டு பறைய கிளீன் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஆட்டு பறைய கிளீன் பண்ணணும், அங்க வந்துருங்க. இங்க யார்கிட்ட சொல்லியா இவ?
ஆ சரி லட்சு, நான் அங்கே க்ளீன் பண்ணிட்டேன், என் வேலை முடிஞ்சது.
சாணி அம்மா சாணி, இது நாத்தம் படிச்ச சாணி. இந்த சாணி அள்ளுறதெல்லாம அடுத்து ஆட்டு புழுக்கல்ல வேற போகணுமா? என்னோட அழகான கைகளால இப்படி சாணி எல்லாம் வச்சுட்டாங்களே. பாத்தியலாக்க வீட்டுல ஒரு வேலை செய்ய முடியாளவே, துப்புனருக்கு மண்ணள்ளி போட முடியாளவே, இங்க வந்து சாணி அள்ளி அளவே. சாணி இவ்வளோ சாணி எல்லாம் தான் லாக்கி கரெக்டான வேலை தான் கொடுத்துருக்கு. அல்லட்டும் அல்லட்டும். வீட்டுல பெத்த பிள்ளை குண்டிய கழுவ மாட்டாக்கா, அதுக்கு நான் தான் போய் கழுவ போனோம். இங்க வந்து மாட்டு சாணி அள்ளிக்கிட்டு இருக்கா. பெரியம்மா வாங்க, நீங்க எப்போ வந்தீங்க? ஆ இப்பதாம்மா வந்தோம். பத்திராளியும் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தோம். உடம்பு சரியில்லைன்னா அவன் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஆமா அவிய உள்ளதான் படுத்து கிடக்காவ, போங்க போய் வேணா பார்த்துட்டு வாங்க. நீங்களும் என்னடே சம்பளத்துக்கா வேலை செய்றீங்க இன்னைக்கு? ஆமா காசு கொடுக்கணும்னு சொல்லிருப்பாளா இருக்கும் பத்திராளி, அதனால தானே என் மருமக வேலை செய்ய, இல்லாட்டினா அவன் எங்க சாணி அள்ளுவா? நான் தினமும் முத்தந்தளிக்க சாணி எடுத்துட்டு வரனாலே அவ அந்த நாள நிப்பா. இல்ல இல்ல நாங்க காசுக்கெல்லாம் செய்யல, நாங்க சரி ஐயா நல்லா முடியாம இருக்காவல, அவளுக்கு கொஞ்சம் உதவியா ஏதாவது பண்ணுவோமே நினச்சிக்கிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையாக பார்த்து பிரித்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாட்டு பறையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இனிமே நான் அந்த சைடு ஆட்டு பறை மட்டும் க்ளீன் பண்ணணும். அது மட்டும் கொஞ்சம் வேலை கிடக்கு. சரி சரி பார்த்து பண்ணுங்க, நான் போய் பத்திராளியை பார்த்துட்டு வரேன். ஆ சரி பெரியம்மா போய் பாருங்க. எல்லாம் சீக்கிரம் வாங்க, மாட்டுக்கு புல்லெல்லாம் போட்டுட்டீல்ல? ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
எல்லாம் உமா குந்தாணி இன்னுமா சாணி அள்ளிக்கிட்டு இருக்கு நீ? உன் மூஞ்சில நான் மருதாணி போட்டு விடட்டுமா? சூப்பராக இருக்கும்.
பெரிய பொண்ணு சும்மா இரு பெரிய பொண்ணு, ஏற்கனவே நான் கடுப்புல இருக்கேன். என்னைய அவ்வளோ சேர்ந்து சாணியில வச்சுட்டியலன்னு.
அட ரொம்ப மினுக்காத. தினமும் உங்கள் வீட்டில் முத்தம் தெளிக்கிறதுக்கு சாணி நீ தானே அள்ள போவா. உன் மாமியார் அடுப்பு தேய்க்கிறதுக்கு சாணி கெட்டுச்சு, வீட்டை முழுவதுக்கு சாணி கெட்டுச்சு, அதுக்கு கெட்டுச்சு இதுக்கு கெட்டுச்சுன்னு சாணியில் கடந்து வல்லாடுவா பூந்து. இப்போ என்னம்மா அள்ளி எதுக்கு மினுக்கிய?
நான் சாணியெல்லாம் வந்தா கூட கெட்டியா நல்லா திக்கா இருக்கிற இதுதான் எடுப்பேன். இங்க பாரு சாணி எல்லாம் பீச்சு கீச்சு போட்டுட்டு அள்ள முடியாத மாதிரி நாசமாயிவே கிடக்கு.
ஒரே சாணி சாணி சொல்லாதெல்லாம் நம்ம வீடியோவை சாப்பிட்டுட்டு இருக்கையே பார்த்துக்கிட்டு இருப்பாவ. அதனால தான் நீ சொன்ன மாதிரியான சாணியெல்லாம் வைக்காம டீசெண்டான சாணியாக வச்சுருக்கேன்.
அந்த ஒரே காரணத்துக்காக தான் நானும் பொறுமையா இருக்கேன்.
சரி சரி சீக்கிரம் அள்ளி போட்டுட்டு வா. அந்த பக்கம் ஆட்டுக்கு ஆட்டு புழுக்க அள்ள போனோம் எடுத்து.
ஐயோ கடவுளே, இன்னைக்கு உள்ள நம்மள வாந்தி எடுக்க வைக்காம உடம்பு புள்ள இருக்கே.
உன் மாமியாரும் என் மாமியாரும் நம்மளை வேடிக்கை பார்த்துட்டு போகுதுவே. இங்கே வந்து சாணி அள்ளிட்டு அடக்கால்வலன்னு நினச்சி மனசுக்குள்ளேயே திட்டிட்டு போகுமா இருக்கும். வீட்டில் ஒரு வேலை செய்ய முடியாத இங்கே வந்து சாணி அள்ளிட்டு அடக்கால்வேன்னு.
ஐயய்ய என்ன சொல்ற பெரிய பொண்ணு, எங்க மாமியா கிளம்பி வந்துச்சா?
ஆமாம், அந்த ரெண்டும் தான் ஜோடியாக வந்துச்சுவே. அப்படியே கண்ணாலே உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டே நின்றுச்சு உங்கள் மாமியார்லாம் உன்னைய. இன்னைக்கு வீட்டில் போய் உன்னைய சொல்லி காட்டும் பாரு. வீட்டில் ஒரு நாளும் ஒரு சாணியும் முழுவ மாட்டா, அங்கே போய் நீ சாணி அள்ளிட்டு அடக்க சாணின்னு.
எல்லாம் ஒன்னாலதான் பெரிய பொண்ணு. நான் பாட்டுக்கு கூட்டி வச்சுட்டு ஓடி இருந்திருப்பேன். லட்சுமி அக்காவா அள்ள விட்டுட்டு நீ என்ன என்ன அள்ள வச்சுட்டல நீ?
அவியவிய வேலையை அவியவிய தான் செய்யணும். நான் என் இடத்த க்ளீன் பண்ணிட்டேன், நீ உன் இடத்த க்ளீன் பண்ணி அள்ளணும். லட்சுமி அக்கா அவிய இடத்த க்ளீன் பண்ணி எல்லாம் அள்ளிட்டாவ. இத்தனைக்கும் உன் மாட்டெல்லாம் எங்கள் பக்கம் பற்றி விட்டுட்ட, இடம் க்ளீனாக இருக்கணும்னு. அந்த மாட்டெல்லாம் அங்கே தான் வந்து பாத்ரூம் போச்சு, அதையும் நான் தான் அள்ளுனேன்.
அள்ளுனியா? நல்லா சுட சுட போட்டிருக்குமே.
இந்த அங்கே ஒரு மாடு போடுறது பாரு, போய் ஆணு வாயை பிளந்து வச்சுட்டு இரு. நான் லட்சுமி அக்கா கிட்ட போகிறேன்.
சி எப்படி பேசுது பாரு இந்த பெரிய பொண்ணு. ஏன் நில்லுல, நானும் தான் வாரேன்.
அந்த சாணியெல்லாம் ஒழுங்கு மரியாதையாக உரக்குழியில கொண்டு கொட்டிட்டு வா, இல்லைன்னா மண்டை ஓட்டையாயிரும் பார்த்துக்க.
ம் லட்சுமியே சும்மா விட்டாலும் இவ சும்மா விட மாட்டா போல இருக்கு. நான் பாட்டுக்கு அப்படியே போட்டுட்டு ஓடிடலான்னு பார்த்தேன். இனிமே இதை தூக்கிட்டு கொண்டு போய் உரக்குழியில வேற கொட்டணுமா? எல்லாம் நம்ம நேரம். பரவாயில்ல, நான் கூட இந்த மாட்டு தொழுவத்தை இவ்வளோ அழகா நீட்டாக க்ளீன் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல. நல்லா அழகா க்ளீன் பண்ணிட்டேன். சரி கையோட இதையும் கொண்டு கொட்டிட்டேன்னா நம்ம வேலை முடிஞ்சுது.
ஆ வாங்க சித்தி, வாங்க சித்தி.
ஆ பரவாயில்ல இருக்கட்டும், நீ உட்காரு உட்காரு. நீ எதுக்கு போட்டு பெந்திச்சா?
ஆ இப்ப கொஞ்சம் பரவாயில்ல சித்தி, நல்லாதான் இருக்கேன். வாங்க நீங்க உட்காருங்க. இருங்க சித்தி, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அட வேண்டாம்மா, வேண்டாம் வேண்டாம். ஆமா பத்ராளி வேண்டாம், விடு விடு, உட்காரு நீ.
இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் உட்கார்ந்தும் படுத்தும் கிடந்து கிடந்துதான் எனக்கு இன்னும் உடம்பு முடியாத மாதிரியே ஆகுது. அதான் இனிமேதான் கொஞ்சம் எந்திரிச்சு வேலையை பார்ப்பேன்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டியே.
சோறு கறி எதுவும் ஆக்குனியா? எதுவும் திங்காம இல்லாம அப்படியே கிடக்கியா? பிள்ளை வேற பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பாள.
ஆமா, அவ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா. நானே அவ காலையில ஒன்றும் செஞ்சு கொடுக்கல. இந்த கொஞ்சம் கஞ்சி தான் அடக்கு, இனிமேதான் கஞ்சிக்குள்ள போட்டு குடிக்கணும். வாய்க்கு ஒன்றும் நல்லா இல்லை, நல்ல ஒரு மாதிரியா இருக்கு, காய்ச்ச கணங்கா.
வாய்க்கு ஒரு மாதிரியா இருந்தா அந்த சிறு பயிரை கொஞ்சம் வறுத்து வாயில அள்ளி போடு, கொஞ்சம் நல்லா இருக்கும் வாய்க்கு.
ஆமா, இனிமேதான் பார்க்கணும்.
நான் சோறு கறியெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்தேன். வேணா எடுத்துட்டு வர சொல்லட்டுமா அந்த பெரிய பொண்ணு?
இல்ல இல்ல வேண்டாம் சித்தி, இருக்கட்டும் பரவாயில்ல.
அவன் அங்கே தான் சாணி அள்ளிட்டு அடக்கா, இப்பதான் பார்த்தேன்.
அப்படியா? அவளை நான் இன்னும் பார்க்கல. லட்சுமி அக்கா வந்தாவ, வரும்போது சொன்னவ உமாலும் பெரிய பொண்ணு வந்தாளவ, நாங்கள் நிக்காளவேன்னு சாணியை மிச்சிட்டாளுவேன்னு கழுவ போனாளுவேன்னாவ. நான் அப்புறம் இன்னும் பார்க்கல, உள்ள வரல. நான் இருந்தாலும் அப்படியே படுத்துட்டேன்.
அவளும் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுவே, ஊரா விட்டுக்குன்னா வேலை செய்வாளுவே. செய்யட்டும் செய்யட்டும். நீ எப்பயும் மாட்டை காலையிலே தோட்டத்துக்கு பத்திட்டு போயிருவியே, இனிமே தோட்டத்துக்கு யார் பத்திட்டு போவா?
தோட்டத்துக்குள்ள அந்த மாட்டையும் மாட்டையும் பத்திட்டு போனா இவியல்வ பத்திக்கிட்டு வேற திருப்பி வந்துக்கிடாண்டாவ. அதனால நான் புல்லும் தண்ணியும் மட்டும் கொஞ்சம் வைங்கக்கா வயிற்றுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஐயா வைக்கன்னாவ.
பத்தி விட வேண்டியது தானே, கூட்டு போயிட்டு வரட்டேன்னு.
ஐயோ வேண்டாம் சித்தி, இதுக்கே எனக்கு சங்கடமா இருக்கு. அப்பயும் சொல்ல சொல்ல கேட்காம லட்சுமி அக்கா அங்க தூத்துட்டு அடக்காவ போல இருக்கு. இப்ப மாத்திரை மெடிக்கல்ல வாங்கினதை போட்டதும் கொஞ்சம் பரவாயில்ல. இனிமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நான் வேலையை பார்த்துக்கிடுவேன்.
வேணா சொல்லு, கஞ்சி வச்சு தாரேன்.
இல்ல வேண்டாம் சித்தி, பரவாயில்ல இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.
உன் மோவே மருமவ யாரும் இங்க இல்லையாக்கும்? மருமவ தாவுட்லயா இருக்கா?
இல்ல, என் மகன் பெங்களூர்ல வேலை செய்யாமல, அங்க இப்ப பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டான். பெங்களூர்ல இருக்காவ.
அப்படியா? மருமவளை பார்க்கவே முடிய முடியுங்க, வரலையே, தாவுட்டுக்கு எங்கேயும் குறைச்சிட்டு போயிட்டாளோ, இல்லை எழுதி எழுதி வாங்கிட்டு விட்டுட்டியெல்லாம் என்னன்னு தெரியலையான்னு நினச்சேன்.
இல்ல இல்ல இல்ல, என் மருமவ மொவன் பேத்தி எல்லாருமே எங்க பெங்களூர்ல தான் இருக்காவ.
இவ என்னத்தை பேசணும்னு தெரியாம பேசிட்டாடப்பா. சரி வாரியாடே, நம்ம போவோம். அங்கே நம்ம தெருவில் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் நேரத்தை போய்கிட்டு வருவோம் பேசி. அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆ சரிக்கா, வாங்க அப்போ நம்ம போவோம். சரி பத்ராளி, நாங்கள் அப்போ வார உடம்ப பார்த்துக்க நீ.
ஆ சரி சித்தி.
எல்லாம் வார என்ன?
ஆ சரி, போயிட்டு வாங்க. பாரு, அவ வீட்டு பக்கம் வரையே முண்டங்க. வரலன்னா தான் ஊர்ல உள்ளவெல்லாம் என்னென்ன பேசியாவன்னு பாரு. இதுக்கு தான் நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், அவளை ஊருக்கு கூட்டிட்டு வாயா வாயான்னு. ஒரு ஒரு வாரமாவது பிள்ளைகளுக்கு லீவுக்கு தங்கிட்டு இருந்துட்டு போங்கன்னு கேட்டானா. நம்ம பேச்செல்லாம் யாரு கேப்பா? வயசாகி போச்சுன்னா இப்படிதான். போய் கொஞ்சம் கஞ்ச வச்சு குடிப்போம்.
போய் மைனியோ நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா, பத்ராளியக்கா நலந்தானா.
இங்க நான் முடியாம கிடக்க உங்களுக்கு ஆட்டமெல்லாம் கேக்குது. ஆட்டம் சொல்ல சொல்ல கேட்காம இப்படி ஆடிக்கிட்டே வராளுவக்கா நான் என்னக்கா பண்றது? பத்திராளி அக்காவே முடியாம கிடக்காவளா, தயவு செய்து ஆடாம வாங்கலான்னா பாட்டு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வராளுவ. அப்படி பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வந்தாதான் நீங்க அதை பார்த்து சுறுசுறுப்பா அவியெல்லாம் உடம்பு சீக்கிரம் சரியாகுமா. நல்லா சரியாயிடுச்சு போட்டுக்கிட்டு. கடைசி காலத்துல நானே என் வீட்டுக்காரன் சோறு தண்ணி இல்லாம இப்படிதான் கடப்பம் போல இருக்குது. பாத்துக்க நாதியத்து பெய்யி.
அட மைனியோ, நீங்க இப்படி சொல்லலாமா?
அதான் நான் எவ்வளவு சொத்து பத்துலாம் கிடக்கு, உங்களை பார்த்துக்க உங்க பிள்ளைகளுக்கு போட்டி ஓடும் பாருங்க. ஏலா தயவு செய்து என் முன்னாடி இப்படி ஆடிக்கிட்டு நிக்காதீங்களா. ஒழுங்கா நின்று ரெண்டு வாரத்தை பேசுறதா இருந்தா பேசிட்டு போங்க. வயிற்றுச்சல கலப்பாதீங்க சொல்லிட்டேன் அம்மா.
மைனிய இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களை இப்ப யாரு பாத்துக்கலாதான் நாங்க வந்து இவ்வளவு வேலை செஞ்சு தந்திருக்கோம்ல, யார் செஞ்சு தருவா இப்படி எல்லாம் வேலை சொல்லுங்க? பொசுக்குன்னு உங்களை பாத்துக்க யாரும் இல்லை நீட்டிய. உங்க பையன் இருக்கா, மருமவா இருக்கா, அது என்னது மொவா இருக்கா, அவளை கட்டி கொடுத்து போனாலும் வந்து பிள்ளை பாத்துக்கிட்டோம். கடைசி காலத்துல நாங்களா இருக்கும்போது வேற யாரும் உங்களை பாத்துக்கிடணும்னு சொல்லுங்க.
அதானே எனக்கும் சொத்துல ஒரு பங்கு எழுதி வைப்பேன்னு சொல்லுங்க, நான் கூட பாத்துக்கு போய் உங்களை. அதானே அப்ப கூட சொத்து இருந்தாதான் பார்க்க வருவியே. ஆமா இப்ப இவைய சொத்து தராவன்னு தான் அங்க நாங்க சாணி எள்ளி போட்டு வந்திருக்கோம். நீங்க வேற லூசு கணங்கா பேசாம கம்முன்னு கிடங்க. என்னாச்சுக்கா ஏன் ஒரு மாதிரியா இருக்கியே? அப்பயே இருந்ததை விட ரொம்ப சோகமாலாம் இருக்கியே இப்போ. ஏன் மருமவ ஒழுங்கா இருந்தா என்ன ஏன் இப்படி எல்லாம் பேச போறாவ? அதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு. உடம்பு வலியை விட மனசு வலிதான் இப்ப அதிகமா இருக்கு.
என்னாச்சு? யார் என்ன சொன்னா?
இப்ப நல்லா விசாரிக்க உன் மாமியாரும் உமா மாமியாரும் வந்தவ வந்தவ மருமவ வீட்டுல எல்லாம் மருமவ உங்களை பாத்துக்க மாட்டாளான்னு கேட்டுட்டு அவளை ஒதுக்கிட்டியலன்னு சொல்லி கேட்காவ. அவிய கேட்கறதுலயும் என்ன தப்பு இருக்கு? என் மருமவ வீட்டுல இங்க இருந்து பொங்கி வாங்கி எடுத்து எனக்கும் தந்து இருந்தாதானே என்னைய பாத்துக்கிட்டாதானே அவளுக்கும் தெரியும் அங்க ஒரு மருமவ இருக்கான்னு. வேற அப்படிதான் கேட்பாவ. வந்த கிழவி இதெல்லாமே கேட்டுட்டு போச்சு. ஆமா கேட்க தானே செய்வாவே. அதனால மோவே மருமவா பேத்தி எல்லாரும் பெங்களூர்ல இருக்காவ, வேளாவையும் அங்க பாக்கிறதுனால அங்க வீடு எடுத்து அங்கேயே இருக்காவன்னு சொல்லியிருக்கேன். பத்திராளியக்கா நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. உங்க மோனுக்கு ஒரு போன் அடிச்சு இங்க வர சொல்லுங்க. ஆமா அவன் நல்லது கெட்டதுக்கே வான்னா வராண்டான். இப்ப எனக்கு உடம்பு சரியில்லை வான்னா உடனே வந்துருவானாக்கும். அப்பனா ஒரு சொத்தை விற்கணும்னு சொல்லுங்க, கையெழுத்து கூட வர வேண்டியிருக்கு வான்னு வந்துருவான்.
என்னது சொத்தை விற்கணுமா?
ஆமா என் பேர்ல ஒரு சொத்தை விற்கணும்னு சொல்லி சொல்லுங்க, அந்த கையெழுத்து போட்டு தரதுக்கு வான்னு வந்துருவாம்ல.
ஓஹோ, உனக்கு இப்படி ஒரு ஆசை வேற இருக்காக்கோ?
தந்தா நல்லா தான் இருக்கும். அந்த அந்த ஊர்ல மேக்க ஒரு தோட்டம் இருக்கு பத்தியா, தென்னந்தோப்பு, அந்த தோப்பை எழுதி தந்துருங்க, நல்லா இருக்கும். நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து அங்க நல்லா ஒரு கட்டில போட்டு நான் மல்லாக்கா கடந்து நல்லா அழகா தூங்குவேன்.
ஆமா, உங்க அப்பன் சேர்த்து வச்ச சொத்து இல்ல உனக்கு அப்படியே தூக்கி கொடுத்துருவாவ. கொய்யால தூக்கி போட்டு மிதிச்சேன்னு வையி.
சும்மா தானே பெரிய பொண்ணு, சீரியஸ் எடுத்துக்கிட்டியோ? உங்க அண்ணன் போன வேற எப்படி வர வைப்பேன்? அவன் வந்து பார்த்தாதான் உங்க மைனிக்கு உடம்பு சரியாகும் போல இருக்கு. பிள்ளைய பார்க்காம தான் ஏங்கி போய் எப்படி உடம்பு சரியில்லாம கிடக்காவோ போல வருது. பொட்டை பிள்ளைல கூட பக்கத்துல கண்ணு கெட்டுன்னு தூரத்துல தான் கட்டி கொடுக்கணும்ப்பா. தூரமாலாம் கட்டி கொடுத்துட்டு அதுவே வந்து நம்மளை பார்க்க எட்டி பார்க்கணும்லாம் நம்ம நினைக்க முடியாது. ஆம்பளை பையில பெற்றதுக்கு பதிலா நானும் இன்னொன்னு பொம்பளை பிள்ளையா பெற்றிருந்தேன்னா அது ஓடி வந்து ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் எட்டி பார்த்துருக்கோம். இவனும் எட்டியா பாப்பானுவேன்.
ஐயய்ய, உங்களுக்கு இப்போ யார் எட்டி பார்க்கணும்? நல்லா தானே இருக்கியே, அதான் நாங்கள் வந்து எட்டி பார்க்கோம்ல. இருங்க, கவினுக்கு வீடியோ கால் போட்டு காட்டுறேன், பார்த்து பேசுங்க.
நான் அப்படி போட்டெல்லாம் பார்த்துட்டேன். கட் பண்ணி கட் பண்ணி விடியான் பேச மாட்டேங்க.
இப்போ போட்டியன்னா ஆஃபீஸில் தான் இருப்பான். அப்போ மீட்டிங்கில் கிட்டிங்கில் இருந்திருப்பான், அதான் கட் பண்ணி விட்ருப்பான். பொறுமையாக அப்புறம் போடுவான், வெயிட் பண்ணுங்க.
ஆமாக்கா, அதையும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. பிள்ளைகள்னா அப்படிதான், அதுவெல்லாம் அது வாழ்க்கையை பார்க்கணும்ல. முன்னாடி நம்ம இருந்த காலத்துல மாதிரியா? அவனுக்கு தான் இங்க சொத்து பத்துன்னு நம்ம தான் ஏராளமா சேர்த்து வச்சிருக்கோமே. இதுல அவன் பார்த்துக்கிட்டு இங்கே இருக்கலாம்ல. எதுக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும்? வேற அவன் லீவு தர மாட்டேங்க கம்பெனியில அப்படி இப்படின்னு. வேற படிக்க வச்சா வேற வேலை பார்க்க விடதானக்கா செய்யணும். வேற பிள்ளைகள் போயிட்டு வரட்டும். அதுவளுக்கா தோணும் ஒரு காலத்துல. அதுவ பிள்ளைகளை வளர்த்து எடுத்து விட்ட அப்புறம் அதுவ ஒரு இடத்துல உட்காரும் போது வந்து உட்கார்ந்து பாப்பாவை தோட்டம் துறவு வள. என்னமோ போ லட்சுமி, எனக்கு என்னமோ மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஐயய்ய, ஈ சரிப்பட்ட வராது. மைனி வாங்க, வெளியே வந்து பாருங்க, நாங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கோன்னு. மாட்டு பறையெல்லாம் இப்போவே சோறு போட்டு திங்கலாம், அந்த அளவுக்கு க்ளீனாக நாங்கள் தூத்து தொடச்சி தொளிச்சு எல்லாம் அழகாக க்ளீனாக வச்சுருக்கோம்.
இல்ல அப்படியா மாட்டுக்கொட்டை எல்லாத்தையுமே போட்டு க்ளீன் பண்ணிட்டு நடந்தியே. நான் கொஞ்சம் புல்லும் தண்ணியும் தானே மாட்டுக்கு வைக்க சொன்னேன். ஆமாக்கா, வேற நீங்க எப்பயும் நல்லா அழகா வச்சிருப்பிய சாம்பிராணி போச்செல்லாம் போட்டு. அடுத்து இப்ப சாம்பிராணி போச்சை தான் போடணும்னு பார்த்தேன். அதான் உள்ள வந்தோம். சரி உங்களை பார்த்துட்டு சாம்பிராணி போச்சை போடுறதுக்கு எதுல போடணும் என்னன்னு கேட்போன்னு. நான் அங்கே வெளியே அடுப்புல தான் நாளைக்கு சரட்டையை போட்டு அப்படியே எடுத்து சாம்பிராணி போச்சை போடுவேன் பத்துக்கு லட்சுமி. இருந்தாலும் பரவாயில்ல, நீ இவ்வளோ தூரம் பண்ணதே எனக்கு பெரிய விஷயம். நான் பார்த்துக்கிறேன் லட்சுமி, வேண்டாம் இனிமே எதுவும் பண்ணாண்டா. அட அவங்க மட்டும் பண்ணல, நாங்களும் தான் பண்ணணும். சரிம்மா, எல்லாரும் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. உங்க நன்றி பன்றிலாம் வேண்டாம். உங்க ஆத்துக்காரர் வரும்போது நல்லா சிக்கன் பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லுங்க. இல்லைன்னா மட்டன் கிட்டன் எடுத்துட்டு வர சொல்லுங்க, நாங்க கறி வச்சு தின்னுக்கிட்டுறோம். ம் நானே இங்க கஞ்சிக்கு வைக்கிறது யார் எடுத்து தருவான்னு போட்டு தருவான்னு இருக்கேன். கறி எங்க அவர் எடுத்துட்டு வருவார், அவர் வர நேரம் ஆகும். சரிக்கா, கொஞ்சம் இப்போ நான் வயிற்றுக்கு ஏதாவது செஞ்சு தரட்டுமா? வீட்டுல இருந்து நான் எடுத்துட்டு வரேன்னா அதுவும் வேண்டாம் நீட்டியே. வேண்டாம் லட்சுமி, நான் பாத்துக்கிட்டேன். நீங்க போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருந்தா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
அப்போ ஆஸ்பத்திரிக்கு வரையில போவோம். ஆஸ்பத்திரிக்கும் வராண்டங்கியா ஊசி போடுவாவன்னு பயந்து.
ஐயோ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேண்டாமா. ஆமா, எனக்கு ஊசினா ரொம்ப பயம். நான் மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நான் இப்போ எந்திரிச்சு நடக்கலாம் செய்யமுல, அப்பயே எந்திக்க கூட முடியல, தலை கிருகிருன்னு சுத்திக்கிட்டு இருந்துச்சு. நல்லா தான் இருக்கேன். நீங்க வேணா கையை காலை கழுவிட்டு வந்து காப்பி பாலெல்லாம் நிறைய கிடக்கு. காலையிலே கறந்து சொசைட்டிக்கு கொடுத்துட்டு மீதி பால் எனக்கு அங்கங்க பக்கம் பக்கம்லாம் கொண்டு போய் கொடுக்க போவேன். இன்னைக்கு எங்கேயும் போகல. அவியலெல்லாம் வந்து வாங்கினே மட்டும் தான் வாங்கினாவ. நிறைய பால் கிடக்கு, காய்ச்சி குடிங்க. டப்பால மிச்சரு பண்டம் முறுக்கு கிறுக்கெல்லாம் கிடக்கு, போட்டு எடுத்து குடிங்க. ஐ சூப்பர். இதுக்கு தான் பத்திராளி அக்கா வீட்டில் நிறைய பண்டம் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். பால் வேற நிறைய இருக்கும். நிறைய ஊற்றி குடிச்சு பாதாம் பவுடர்லாம் பாதாம் பவுடர்லாம் வச்சிருப்பியல்ல, போட்டு பாதாம் பால் கலக்கி குடிக்கேன். ஆமா, பிரிட்ஜுக்குள்ள எல்லாம் கிடக்கு, போய் பார்த்து எடுத்து குடி ஓடு. ஏ சூப்பர். பணக்கார விடு பணக்கார வீடு தான். நான் கூட பிச்சைக்கார வீடுன்னு நினைச்சிட்டேன். எல்லாம் பெரிய பொண்ணு நீ ஓடு ஓடு, அவ கூட போய் கிச்சன்ல போய் பாரு. இல்லைன்னா அவ கிச்சனையே ரெண்டாக்கிருவா. அவளத்தையும் உருட்டி போட்டு நீ போய் பாரு போ.
ஆ சரிக்கா.
நீங்க உட்கார்ந்து ரெஸ்ட் எடுங்க. நாங்க இன்னைக்கு சூடா போ சோறை பொங்கி ரசம் வச்சு தாரேன், வாய்க்கு நல்லா இருக்கும். ஒரு அப்பளமும் பொரிச்சு தாரேன், சாப்பிடுங்க. ஆ சரி லட்சுமி.